இழுத்து மூடு, இழுத்து மூடு. எடப்பாடி ஆட்சியில் உடனே உங்க அம்மா அல்லக்கையே இழுத்து மூடு, இழுத்து மூடு, டாஸ்மாக்கை இழுத்து மூடு, டாஸ்மாக்கை இழுத்து மூடு, மூடிவிடு, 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 டாஸ்மாக்கை மூடிவிடு, டாஸ்மாக்கை மூடிவிடு. இன்னைக்கு யாரா முதலமைச்சர்? நான் தான். உங்க அம்மா மூடு. அதுல இன்னொரு தலைவி இருக்காங்க, திராவிட பேரரசி, யாரு? கனிமொழி. அந்த பாப்பா சொல்லுச்சு தேர்தல் டைம்ல, தமிழ்நாட்டில் தான் விதவைகள் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறார்கள். அதுக்கு என்ன பண்ணலாம்? அதற்கு காரணமே டாஸ்மாக் தான்.
ஆ சொல்லுப்பா.
அவன் குடித்து விட்டு மரணம் அடைகிறான்.
ஆ சொல்லுப்பா.
சொல்லுங்க ஐயா.
இந்த மீட்டிங் இருக்கேன். சொல்லுப்பா.
தாலி இறங்கி விடுகிறது.
ஆ நல்லா இருக்கேன்ப்பா.
விதவைகள் இருப்பதற்கு காரணமே டாஸ்மாக் தான். நாங்கள் முதலமைச்சரானால், எங்க அண்ணன் முதல்வரானால் முதல் கையெழுத்து முதல் கையெழுத்து டாஸ்மாக்கை மூடுவோம்.
நான் ஊரில் சரி, மீட்டிங் முடிச்சுட்டா?
இந்த ரிப்போர்ட்டர்லாம் கூட வாயில கூட மைக்க.